எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து ரொம்ப சிம்பிளான லஞ்ச் தாங்க செய்ய போகிறேன். என்ன அப்படின்னாக்கா கொத்தமல்லி தழை சாதம், அதுக்கப்புறம் பொங்க சாதம், கறிக்குழம்பு. இதுதான் லஞ்ச் இன்னைக்கு மெனு. அதை முதல்ல போய் செஞ்சிடலாம். ஏன்னா லஞ்ச் டைம் கிட்டத்தட்ட நெருங்க ஆரம்பிச்சிருச்சு. மணி 12:30 மணி ஆயிடுச்சு. 1:30க்கெல்லாம் நம்ம லஞ்சு கொடுத்தாகணும். அதனால முதல்ல போய் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த வாங்கிட்டு வந்த ஃப்ளவர் தொட்டியில வந்து நம்ம ஃப்ளவரை வச்சுட்டு அதுக்கப்புறம் போய் நம்ம சாதம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இன்னைக்கு தான் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்த உடனே நம்ம பூவை வச்சிடணும். அழகா இருக்குது. ஆனா சாமந்தி பூ வச்சா இன்னும் சூப்பரா இருக்கும் இல்லை விகாஸ்? ஏன் தெரியுமா? கீழே இருக்கிறது ஆரஞ்சு கலராக இருக்கிறதுனால மேலே வந்து அந்த எல்லோ கலரு அப்படி இருக்கிறது அட்ராக்ஷனாக சூப்பராக இருக்கும்.
அப்படியா சரி.
சூப்பர். ஓகே. டூர் எல்லாம் போயிட்டு வந்தாச்சு. அங்கே வந்து ஒரு சில பொருட்கள் வாங்கினேன். டூர்லாம் ஒன்றும் வாங்கலைங்க. ஏன்னா தேக்கடியில் என்ன போய் விற்கிது? வெறும் பட்டை, லவங்கம், அப்புறம் ஏலக்காய், இந்த மாதிரி வந்து ஸ்பைசஸ் தான் நிறைய விற்கிறாங்க. நிறைய வாங்கிட்டு வந்து வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? அதனால் வாங்கலை. அதெல்லாம் ஒரு நாள் முன்னாடி நாங்கள் வந்துட்டோம். அங்கே போகாமல், அங்கே இருக்காமல். ஏன்னா தம்பி விட்டுட்டு போய்க்கிறோமா, அதனால் சரின்ட்டு வந்துட்டேன். இங்கே டெம்பிள் சிட்டியில் வாங்கினேன். ஒரு ஜூஸ் பாட்டில் ஒன்று வாங்கினேன். இது ஏற்கனவே பெரிய பாட்டில் வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை நம்ம விகாஸ் தம்பி வந்து உடச்சிட்டார் அதை. அதனால் வந்து சரி சின்ன சைஸாக ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஜூஸ் பாட்டில் வாங்கினேன். இதெல்லாம் டெம்பிள் சிட்டியில் வாங்கினேன். வரும்போது ரிட்டர்ன் வரும்போது வாங்குறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதனால் அங்கே வாங்கினேன். இது வந்து ஒரு லைட் லேம்ப்பு. எனக்கு தெரியும் அங்கே தான் ப்ளக் பாயிண்ட் வச்சிருக்க மாட்டாருன்னு தெரியும் அப்பா.
உங்கள் ஹஸ்பண்ட் எங்கெங்கே வீட்டில் லைட்டில் வச்சுக்கிறதுன்னு தெரியும்.
ஆமாம், எங்கள் வீட்டுக்காரு ஸ்லாப் வைக்க மாட்டார், ப்ளக் பாயிண்ட் வைக்க மாட்டார், இதெல்லாம் வைக்கவே மாட்டார். இது இங்கத்துல லைட் போட்டு இங்கத்துல வந்து நம்ம ஏதாவது வந்து வாசமாக ஸ்மெல் வர்றதுக்கு போடுறதுக்காக.
தண்ணி ஊற்றி அந்த இதை வைப்பீங்களா அதுதானே?
சரி, நம்ம இது தீபம் ஏற்றி அடியில் வைப்பாங்க. அது ஏற்றுனா அடியில் எல்லாம் ஒரு மாதிரி கருப்பாயிருது. இது கரண்ட்ல போட்டோமா அழகா இருக்கும், நமக்கு அந்த பிரச்சனை வராது அப்படிங்கிறதுக்காக இது வாங்கினேன். இது அழகா இருக்கா ஏ தம்பி?
இது ரெண்டே கலர் தான் வச்சுருந்தாங்க.
அழகா இருக்கு.
இந்த கலரும் ஒயிட் கலரும் ரெண்டே தான் இருந்துச்சு. ரொம்ப மெயினாக எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்சி வாங்கணும் வாங்கணும் ரொம்ப நினச்சிக்கிட்டே இருந்தேன். இந்த ட்ரிப் எங்கள் வீட்டுக்காருக்கு இதுதான் செலவு வச்சுருக்கேன். இது வந்து பூ போடுற அந்த, அதுக்கு பேர் என்ன, பூத்தொட்டி ஆட்டம் போடுறது.
அரபி என்னது? அது பேர் தெரில.
இல்லை இல்லை, இது வாங்கினேன்.
அந்த டெக்கரேஷனுக்கு வைப்பாங்கல்ல.
தண்ணியில் வந்து பூ போட்டு வைக்கிறது. இது ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன் வாங்கணும் வாங்கணும் அப்படின்ட்டு. இந்த ட்ரிப் எங்கள் வீட்டுக்காரர் வசமாக எங்கிட்ட மாட்டிட்டாரு. இதுக்கு ஒரு ஸ்டாண்டு. ஏன்னா அழகா இருக்குல்ல ஸ்டாண்ட், அழகா இருக்குல்ல.
ம்.
இனிமேல் டெய்லி வந்து இருக்கிற இதில் வந்து பூ, வீட்டில் இருக்கிற பூ சுற்றியும் பறிச்சுட்டு வந்து போட்டு வச்சிடுறேன். என்னடா ஐனாரு? ஓகே,
ம், மாட்டிக்கிட்டே பங்கு.
மாட்டிக்கிட்டே பங்கு. அப்புறமேட்டு இந்த குஜராத் ட்ரெஸ்ஸுங்க கொஞ்சம் விற்றாங்க அங்கே. கேரளா ஃபுல்லாகவே அந்த குஜராத் ட்ரெஸ்ஸுங்க தான் கடைங்க, நிறைய கடைங்க அந்த ட்ரெஸ் தான் கடை போட்டிருந்தாங்க. அதில் எனக்கு ஒரு சாரீ எடுத்து கொடுத்தாரு. அப்புறம் 2 பலாசோ பேண்ட்டு வினிஷாக்கு, 2 ட்ராயர் இதுதான் எடுத்து கொடுத்தாரு. அது நான் பேக்கை பிரிக்கும் போது எடுத்து காட்டுறேன். இந்த சாரீ தான் எடுத்தேன். இந்த சாரீ வந்து எதுக்கு எடுத்தேனாக்கா, மெயினாக சாஃப்டாக இருக்குது, அப்படியே ஸ்பாஞ்ச் மாதிரி மெது மெதுன்னு சாரீ உடம்புல கட்டினா அப்படியே ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது. பார்த்தா ஷால் மாதிரி இருக்குது தானே, ஷால் டிசைன் மாதிரி.
தெரியலையே, நான் பார்த்தது.
ஷால் போத்துனா எப்படி டிசைன் இருக்குமோ அப்படிதான் இருக்குது. அதனால வந்து அங்கே போனதுக்கான ஒரு ஞாபகமாக இருக்கட்டும் அப்படின்னு இந்த சாரீ எடுத்தேன். 1000 ருபீஸ் தான் இந்த சாரீ. ஆனால் நிறைய வெரைட்டி, நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. அதனால் இது ஒன்று எடுத்தேன். இது என் வீட்டுக்காரர் எடுத்து கொடுத்தாரு. அடுத்தது வந்து அவர் Palazzo pant.
Palazzo pant.
இது அந்த கலம்காரி டிசைன் போட்ட அந்த அவங்க இந்த பேண்ட்டு. இது ஒரு பேண்ட்டு 500 ரூபா. ஆனால் கிளாத்து வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. எப்படி சூப்பராக இருக்கா? இது ரெண்டும் வாங்கணும், அவ்வளோதான். வேற ஒன்றும் பெருசாக கடைங்க ஒன்றும் இல்லை. அதெல்லாம் வந்து இந்த பிளாக் மெட்டலு அந்த மாதிரி பித்தாளை சாமி ஐட்டங்க, இந்த மாதிரி டெக்கரேஷன் பொருள் தான் நிறைய விற்றாங்க. அதெல்லாம் சும்மா வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து வீட்டையே நப்பி என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டேன். அவ்வளோதாங்க எங்கள் தேக்கடியோடைய பர்ச்சேஸ் இவ்வளோதான், வேறு எதுவுமே வாங்கலை.
சரி.
நான் போகும்போதே வந்து ஒரு முடிவு பண்ணிட்டு தான் போனேன், எதுவும் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தும் இது வந்து மகேந்திரா ரிசார்ட்லேயே வந்து கடை வச்சுருந்தாங்க.
ம் ம்
அதனால சரி அங்கேயே கடை இருந்ததுனால அப்படியே வாங்கிட்டு வந்தோம். மற்றபடி வெளியில போயெல்லாம் பர்ச்சேஸ்க்கெலாம் போகவே இல்லை. எப்படி அம்மா எவ்வளோ நல்ல பிள்ளை ஐட்டம் பாரு.
ம். நம்பிட்டேன். நல்ல பிள்ளை இத்தனை வாங்கிக்குது.
ஆ நல்ல பிள்ளை தான்டா, பாருடா எத்தனைடா வாங்கிக்கிறேன்.
நல்ல பிள்ளை இத்தனை நாள் நினச்சி இந்த பொருள் வாங்கிக்குது.
இது வந்து சாமிக்காக வாங்கினேன், வெளியில அலங்கரிக்க.
ஆ வட.
அழகுக்கு வாங்க, டெய்லி இதுமாரி பூ வைக்கலாம் இதுக்கு அப்படின்னு வாங்கினேன். இப்போ கொண்டு போய் அங்கே வச்சு இன்னைக்கு பூ வச்சிடலாம்.
ம், வச்சிருங்க.
ஓகே. இப்போ வந்து கொத்தமல்லி சாதம்னு சொன்னேன் இல்லைங்களா, அதனால கொத்தமல்லி தழை கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் புதினா தழை, அவ்வளோதான். இது எப்போ தக்காளி சாதம் செய்கிற மாதிரி தான், ஆனால் அதில் கொத்தமல்லி தழை கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கணும். இதுதான் வந்து சீக்ரெட்டு, வேற ஒன்றுமே கிடையாது. இப்போ பூண்டு இஞ்சி இது ரெண்டும் நம்ம இது கூட சேர்த்திக்கலாம். ரெண்டாவது இதுக்கு போட வேண்டிய காரத்தை மிளகாய், பச்சை மிளகாயாவே சேர்த்திக்கணும். இதுக்கு மேலே நம்ம மிளகாய் தூள்லாம் போட மாட்டோம், அதனால மிளகாயாவே நம்ம வந்து சேர்த்திக்கணும் காரத்தை, அவ்வளோதான். தாளிப்புக்கு பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை இது நாலும் எடுத்து வச்சுட்டேன். அரிசி ஒரே ஒரு டம்ளர் தான் எடுத்து வச்சுக்கிறேன். இவ்வளோதான் மீதி அரிசி இருக்கு. இருக்கிற அரிசியை செஞ்சிடலாம் அப்படின்னு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நான் இதை அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். தாளிப்புக்கு பாருங்க, பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு ரெண்டே ரெண்டு தக்காளி, இவ்வளோதான். நம்ம ஸ்கூலுக்கு வந்து இந்த மாதிரி ஈஸியாக நம்ம செஞ்சு கொடுக்கலாம் இந்த சாதத்தை. ஓகே, இப்போ நான் தாளிச்சிட்டு வந்துடுறேன்.
அரைச்சிட்டு.
அரைச்சிட்டு வந்துடுறேன், தாளிச்சிட்டுங்கிறேன். இப்போ நெய் கொஞ்சம், நெய் ஒரு ஸ்பூனு, நம்ம கடலெண்ணெய் ஒரு ஸ்பூன் போட்டேன். இப்போ இந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை இது எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்திக்கலாம். பட்டை லவங்கம்லாம் வெடிக்குதுங்க. இப்போ கருவேப்பிலை போட்டுடலாம். பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், தக்காளி, அவ்வளோதாங்க. நல்லா மணக்குது தானேடா.
ம். கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள்.
கொஞ்சமாக மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம உப்பு டப்பா அழகா இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க.
உப்பு.
ரொம்ப thank you. ஒரு பொருள் நல்லா இருக்குது அப்படின்னு அடுத்தவங்க பார்த்து நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாயிரும் இல்ல?
ம்.
இது வந்து ஒமேகால தான் வாங்கினேன் நான். நம்ம சென்னையில் இருக்கு இல்லைங்களா ஒமேகா டியூ, அதில் தான் வாங்கிட்டு வந்தேன். உப்புக்கும் இது வந்து மிளகாய்க்கும். ஓகே, அழகா இருக்குதுன்னு சொன்னாங்க. சூப்பர். நல்லா வதங்கிட்டோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா புதினா தழை, கொத்தமல்லி தழை, இஞ்சி பூண்டு, அந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்திக்கலாம்.
அப்புறம் வந்து மருதாணி இலை.
உனக்கு மருதாணி இலை மாதிரியே இருக்குதான்.
அதை கொஞ்சம் திக்காக இருக்கிறது தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்க.
ஆமாம், இப்போ அது பச்சையாக தானே அரைச்சிருக்கிறோம், அதனால இந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வந்து வதங்கட்டும் கொஞ்ச நேரம்.
என்னது? பாலக் பன்னீர் ஸ்மெல் அடிக்குது தானே?
ஆமாண்டா, இது வந்து அதான் கொத்தமல்லி பிரியாணி தானே இது. இதுலயே மட்டன் போட்டு செஞ்சா கொத்தமல்லி பிரியாணி, கொத்தமல்லி சாதம். ஓகே,
ம்.
நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து இது வந்து ஒரு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். நம்ம 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம்.
அரிசியை போட்டுடலாம்.
அரிசியை போட்டாச்சு.
குக்கர் மூட வேண்டாம்.
மூணுண்டா டே, அது கூட விட மூடா மூடுவேன். என்னென்ன கேள்வி கேட்கலாம் பாருங்க. குக்கர் மூடி எடு.
அவ்வளோதாங்க. இப்போ நல்லா ஓகே. அடுத்ததாக மட்டன் குழம்பு தான் வைக்க போகிறேன். ஏன்னா வந்து என்னது அது, பொங்க சாதம்.
பொங்க
பொங்க சாதத்துக்கு ஒரு மட்டன் குழம்பு. இது வந்து பேச்சுலர்ஸ் எல்லாம் வச்சுக்கிற மாதிரி கொஞ்சம் ஈஸியாக நம்ம வச்சிடலாம். ஏன்னா நம்ம வந்து குழம்பு அப்படியே போட்டு தாளித்து குக்கரில் விட்டுட்டு அது ஒரு டைப்பு. இது வந்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மூடி போட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்றது தான். அந்த மாதிரி வச்சிடலாம் இப்போ. ஏன்னா நிறைய பேர் தனியாக வேலைக்கு போகிறவங்க எல்லாமே இந்த மாதிரி செய்யறதா இருந்தால் ஈஸியாக செஞ்சு சாப்பிடுவாங்க இல்லையா, அதுக்காக வேண்டி. ஓகே, இப்போ போட்டுடலாம். இப்போ 1 கிலோ கறி எடுத்துருந்துக்கிறாரு. இப்போ மட்டனை நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். இதை எடுத்து குக்கரில் போட்டுடலாம். குக்கர் மட்டும் நல்லா விசில் வர குக்கராக வச்சுக்கோங்க. ஏன்னா குக்கரில் கூட வைக்க தெரியாத பிள்ளைங்க நிறைய பிள்ளைங்க இருக்காங்க. நான் கேள்விப்பட்டதுனால சொல்கிறேன். 2 ட்ரிப் வெடிச்சிருச்சு, 3 ட்ரிப் வெடிச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. அதுக்காக சொல்கிறேன், நல்லா விசில் வர குக்கரை வச்சுக்கோங்க. இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். முதல்ல எடுத்துன்னு உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், கருவேப்பிலை. அதுக்கப்புறமேட்டு வச்சிருக்கிறதா மெயின் சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாத்தையுமே போட்டுக்கலாம்.
பெரிய வெங்காயமும் இல்லை.
பெரிய வெங்காயமும் போடலாம், சின்ன வெங்காயமும் போடலாம். நான் ரெண்டுமே கலந்து போட்டிருக்கிறேன், சரிங்களா? எனக்கு வந்து மட்டனுக்கு வந்து பெரிய வெங்காயம் போட்டால் கொஞ்சம் இனிப்படிக்கிற மாதிரி இருக்கும். அதனால நான் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். இருந்தாலும் டேஸ்ட் கொடுக்கறதுக்கு ஒரே ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். ஓகேவா? ரெண்டுமே கலந்து போட்டிருக்கேன். ரெண்டுமே கலந்து இதில் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் இதில் போட்டாச்சு. இப்போ மிளகாய்த்தூள், காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். அடுத்ததாக கொத்தமல்லி தூள். அடுத்ததாக இது வந்து கரம் மசாலா, 2 ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் பட்டை லவங்கம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுடலாம். அவ்வளோதான். அதுக்கப்புறமேட்டு மெயினான ஆள் வந்து நம்ம இஞ்சி பூண்டு. இஞ்சி பூண்டு இதில் சேர்த்துக்கலாம். நல்லா அப்படி கலந்துட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் ஊற விட்டுட்டு கூட நீங்கள் குக்கரில் அப்படியே அடுப்பில் வச்சிடலாம். இல்லை உடனே வேணும் அப்படின்னாலும் அப்படியே தூக்கி வச்சிடலாம். கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுட்டு வைக்கலாம். அப்புறமேட்டு இதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் நான் சொல்கிறேன். கடைசியாக வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம்.
எண்ணெயாக
அவ்வளோதான், கரெக்டாக தான்டா இருக்குது. இப்போ வந்து நம்ம குக்கர் மூடி போட்டுடலாங்க. ஏதாவது ஒரு கிருசு பேசிட்டே தான் இருக்கிறோம். அப்படியே போட்டாச்சு. இப்போ கொண்டு போய் நம்ம அடுப்பில் வச்சிடலாம். இனிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நம்ம இன்னைக்கு என்ன ஜூஸ் போடுறோம் அப்படின்னாக்கா லெமன் ஜூஸ். என்னடா சர்க்கரை ப்ரௌன் கலர் ஆகுதுன்னு நினைக்காதீங்க, இது ப்ரௌன் சுகர். ஓகே,
ஓகே,
பெரிய பாட்டில் தான் தம்பி வந்து முடிச்சு கட்டிட்டாரு. போதும் இந்த சைஸை. ஏ தம்பி, ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிக்கிறதுக்கு சரியா போயிடும்.
சும்மா எண்ணெய் சொல்லக்கூடாது. அது தெரியாமல் நான் கீழே எடுத்து வைக்கும் போது தான் உளுந்து உடஞ்சி போச்சு. ஆ
பாரு அவ எப்படி சொல்றான்னு. டைம் அதுக்கு முடிஞ்சு போச்சான், அது வந்து உடஞ்சி போச்சான். ஏன்டி திலகா?
புது வீட்டுக்கு வந்த உடனே அது உடஞ்சிருச்சு. அது
அந்த வீட்டுல மேலே இருந்துச்சு, அப்படியே இருந்துச்சு.
இதுல வந்து என்னென்ன போட்டிருக்கேன்னா லெமன் போட்டிருக்கேன், அதுக்கப்புறமேட்டு வந்து இஞ்சி, அதுக்கப்புறம் புதினா, இதெல்லாமே போட்டிருக்கேன். சும்மா தட்டி மட்டும் தான் போட்டிருக்கிறேன். எல்லாரும் அப்படியே இலையாட்டமே போட்டுறாங்க. ஆனா அப்படிலாம் போட்டா வாயில வந்து தட்டு போடும். பத்தே தம்பி, அப்படியே வடிகட்டி போட்டாதான் குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
ம்.
யாரோ எப்படியோ போட்டு போறாங்க, நம்ம அப்படி போட்டுக்கலாம். என்னடா சூப்பர். நான்வெஜ் சாப்பிட்டு ஆளுக்கு ஒரு டம்ளர் ஜூஸ் குடிக்கிறதுக்கு சரியா இருக்கும்.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் ஐட்டம் ரெடி ஆயிடுச்சு. நீ அடுத்த ஐட்டம்லாம் கொண்டு வந்து கொண்டு வந்து வைக்கலாம் டேபிள் மேல. சாதம் பாருங்க சூப்பரா வந்துருச்சு. ஆனா வந்து கிரீன் கலரா இருக்குது பாருங்க. தக்காளி சாதம் மாதிரியே தான் செஞ்சிருக்கிறோம். ஆனா வந்து சாதம் வந்து கிரீன் கலரா இருக்குது. தக்காளி கம்மியா போட்டு புதினா கொத்தமல்லி தழை அதிகமா போட்டா கொத்தமல்லி சாதம். ஓகே, அவ்வளவுதான்.
ஓ.
இதை எடுத்து ஹாட் பாக்ஸ்ல போட்டு வச்சிடலாம். ஒரு சாதம் இப்போ ரெடி ஆயிருச்சு. வாசமே கொத்தமல்லி வாசம் அடிக்குது. ஏ தம்பி?
ம்.
அவ்வளோதாங்க. குக்கர்லேருந்து ஓப்பன் பண்ணிட்டேன். நம்ம வந்து இதை வந்து தண்ணியை வந்து இப்படியே இப்படியே வச்சு சாப்பிட்றதா இருந்தாலும் நம்ம சப்பாத்தி தோசைக்கு அப்படியே எடுத்து வச்சும் சாப்பிட்லாம். இல்லை இன்னும் கொஞ்சம் டைட் ஆகட்டும், கிரேவி மாதிரி எனக்கு வேணும் அப்படின்னாலும் நம்ம இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் தண்ணி இது பண்ணிடலாம், சுண்ட வச்சிடலாம். ஓகே, நான் தண்ணியே ஊற்றுல இருக்கு இல்லை தம்பி, அப்படியே வச்சது தான்.
ம்.
இவ்வளோ தண்ணி விட்டுருக்குது பாருங்க. ஓகே, கொஞ்ச நேரம் சுண்டுட்டோம். இல்லை நீங்கள் இதில் வந்து தேங்காய் ஊற்றணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கொஞ்சமாக ஒரு ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் தேங்காய் அரைச்சி ஊற்றி நீங்கள் ஊற்றுனீங்கனாலும் கொஞ்சம் கிரேவி கெட்டி ஆயிரும். ஓகே, இது நம்மளோட ஐடியா தான். தேவைப்பட்டால் தேங்காய் பால் ஊற்றலாம், இல்லை தேங்காய் ஊற்றலாம், இல்லை வேண்டாம் அப்படியே நம்ம கிரேவியாக சாப்பிட்றதுனாலும் அப்படியே சாப்பிட்டுக்கலாம். இதில் வந்து எதுவுமே நம்ம போட தேவையில்லை. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வச்சு டக்குன்னு செய்யறது தான் இந்த சமையல். ஓகே,
ஓய்.
விகாஸ்க்காக கற்றுக் கொடுக்குறது. இப்போ உப்பு காரம் பார்த்துரு தம்பி. அவ்வளோதாங்க. நான் வந்து கொத்தமல்லி தலையே போட்டுறேன். நான் வந்து எதுவுமே இதுக்கப்புறம் சேர்த்தலை. நான் நீங்கள் தேவைப்பட்டால் கொஞ்சமாக இது கூட மிளகுத்தூள் கூட சேர்த்திக்கலாம். கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குதுன்னு சொன்னான் தம்பி, அதனால அதோட நிறுத்திட்டேன். ஏன்னா இது இப்படியே எடுத்து வச்சா நாங்கள் சப்பாத்திக்கும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம், எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்டுக்கலாம். அதனால நான் தேங்காய் கூட ஊற்றலை, ரெண்டு பேர் தானே அப்படின்னு விட்டுட்டேன். மற்றதெல்லாம் உங்களோட விருப்பம். ஓகே, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
ஓகே. எப்படி எப்படி எப்படி?
கொத்தமல்லி சாதங்க. கொத்தமல்லி சாதத்துக்கு கொஞ்சமாக வந்து மாம்பழம், தம்பிக்கு வந்து பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்காரு அவங்க அப்பா. அது கூட வந்து கடிச்சுக்கிறதுக்கு அம்மா செஞ்ச சூப்பரான
டக்குனு Bachelor mutton எப்படி?
Bachelor mutton gravy. இந்த தம்பி ஒரு இது வைக்கட்டுமா உனக்கு?
நீங்க வைங்க வைங்க.
சூப்பா?
ஆஹா, சூப்பர் எனக்கு வேண்டாங்க.
சூப்பா வேண்டாமா? சரி, ஈரலுக்கு இது சாப்பிடு, எது வேணுமோ எடுத்து போட்டு சாப்பிடு, அவ்வளோதான்.
ம்.
கண்ணே, என்னோட Bachelor கிரேவி எப்படி இருக்குது சாப்பிடு போய் சொல்லு.
கொடுதுமா.
கொத்தமல்லி சச்ச பிரியாணி எப்படிங்க இருக்குது?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
புதினா கொத்தமல்லி தக்காளி சாதம்
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதா? சூப்பர்.
இந்த
ஆ
தாபாலாம் வந்து இந்த மசாலா சாப்பாடு ஃப்ரை, மசாலா ரைஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம் ஆஹா, ஓ சரி, ஓகே.
அது இது மாதிரி தான் இருக்கும்.
நானும் உட்காந்து சாப்பிட்றேன். உங்கள் பொண்ணை கூப்பிடுங்க, அவளும் உட்காந்து சாப்பிட்டோம்.
ம். சூப்பர்.
நல்லா இருக்குதா கண்ணே? சூப்பர். சரி, சாப்பிட்டலாம்.
வாய்ப்பே இல்லை.
எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு பசங்க வந்து தொட்டியில் விளையாட வந்துருக்குறாங்க. டேய், எங்கடாலாம் எங்கேயோ?
டீசெண்டா சொல்லணும்டா.
ஆ
ஆயிங்க கூட.
டீசெண்டா சொல்லணும்டா, ஆயிலாம் சொல்லக்கூடாது.
ஆயிங்க ஃபர்ஸ்ட்.
டேய், உள்ளே போங்கடா உள்ளாரா. தொட்டி நல்லா 2 ஆள் உயரத்துக்கு மேல இருந்தாலும் கம்மியா இருக்காது, நல்லா பயங்கர ஆழமா இருக்குது. அதுலயே என்ன ஆட்டம் ஆடுறானுங்க பாருங்களேன். டா, எங்க வீட்டு வாண்டு பாரு, எங்க ஒண்டிட்டு இருக்குது பாரு. டா, ஒண்டிக்கிச்சு பாரு, ஒண்டிக்கிச்சு பாரு, ஒண்டிக்கிச்சு பாரு. டா, போதும் எந்திரடா.
எங்கடா
சாப்பிட்ட கறி சோறெல்லாம் கரைஞ்சு போயிடும். ஏண்டா
எங்கடா போடா? யாரா?
இங்க இருந்து அவ்வளவு தூரம் போயிட்டுடா.
ஓகே, இந்த டாஸ்க் ஓகே.
Ready, 3, 2, 1, go.
விகாஸுக்கு டெய்லி இப்படி வந்து விளையாண்டா கூட ரொம்ப ஜாலியா இருக்கும். ஏண்டா டெய்லி விளையாடுறதுனா கூட ஜாலியா இருக்கும் உனக்கு. ஆனா இருக்கிற எக்ஸசைஸ்லயே இந்த ஸ்விம்மிங் மட்டும்தான் உடம்புல எல்லா உறுப்புக்கும் வேலை கொடுக்கும். அதனால டெய்லியுமே நம்ம இந்த மாதிரி ஸ்விம்மிங் பண்ணோமாக்கா நமக்கு வந்து எந்த ஒரு நோயுமே இருக்காதுன்னு சொல்லுவாங்க, தெரியுமா? அதனால வாரத்துல 2 நாளாவது வந்து குளிங்க.
நான் தினமும் ஷவர்ல குளிச்சுட்டு தான் இருக்கேன்.
டெய்லி நீ ஷவர்ல குளிக்கிற தெரியுது, ஆனா தொட்டில நீந்திரியா?
இல்ல.
அத நீந்த சொல்றேன் நானு. ஓகே? ம் சரி, ஜாலியா குளிச்சுட்டு வாங்க.
நான் எக்ஸாமுக்கு வேற படிக்கணும், அதை படிக்காம ஆடிட்டு இருக்கேன்.
ஏண்டா? ஓ, எக்ஸாமுக்கு படிக்காம நான் இந்த மாதிரி தொட்டில குதிச்சேன், இந்த மாதிரி நீந்தினேன் அப்படின்னு சொல்லி எழுது.
ஆ okay okay.
அந்த மாதிரி எழுதி வச்சிரு.
அப்ப பல்ட்டி அடிச்சேன், இந்தாண்டியும் அந்தாண்டியும் தண்ணிக்குள்ளாரே போனேன்
அதை எங்க பெரியம்மா வீடியோ எடுத்தாங்க அப்படிங்கறதெல்லாம் எழுது.
அப்படின்னு எழுதுறேன்.
சரி.
இது
ஆமா, அது யார் போய் ஃபர்ஸ்ட் எடுக்கிறீங்க?
என்ன
கொடுத்துட்டா கொடுத்துட்டா
கொடு
கொடுத்துட்டா கொடுத்துட்டா. சின்ன பையன் கேக்குறான்.
என்கிட்ட இல்லடா,
டேய், உன்கிட்ட தான் இருக்குது, உன் பின்னாடி தான் இருக்குது.
என்கிட்ட எங்க இருக்கு?
இந்த ரிஸ்கே வேணாம், நாங்க நின்னுக்கிட்டோம்.
கால்ல வச்சிருக்கேன். ஸ்கூல்ல
ஆ.
அவ்வளோதாங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சினாக்கா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம்.
நான் எஸ்ஆர்வின்னு நானு அது பொய்.
பாய்.
ஆமாண்ணா, நாலஞ்சு ஸ்கூலு.